வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டு புடலங்காய் செடியோட இன்றைக்கி அறுவடை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் மறக்காமல் Koorai Veedu Samayal subscribe பண்ணிக்கங்க. எங்கள் வீட்டு புடலங்காய் செடியில் ஃபஸ்ட்டு வந்த பிஞ்சு பார்த்திங்கன்னா இதுதான். ஃபஸ்ட்டு வந்த புடலங்காய் வந்து இதுதான். நிறைய எக்கச்சக்கமான பிஞ்சுகள் நிறையவே வந்தது. ஆனால் வந்து எல்லா பிஞ்சுகளுமே வந்து க காய் வந்து நிற்கிறது கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு வருது நிறைய நல் நிறைய ஒவ்வொரு கணுவுக்குமே பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சு வருது. ஆனால் வந்து எல்லா பிஞ்சுமே நிற்கிறது இல்லை, எல்லாமே கொஞ்சம் வெம்பி போயிடுது வெம்பி போயிடுது. ரொம்ப நாள் கழித்து தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர்ற பிஞ்சுகளும் நிற்கிறது கிடையாது. ரொம்ப நாள் கழித்து வர்றது தான் கா நின்றுச்சு. இந்த செடி வந்து காய்க்காது அப்படின்னு தான் நினச்சேன். ஏன்னா இப் இங்கே வந்து நிறைய தக்காளி விதைகள்லாம் போட்டிருக்கேன். அந்த தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்ல செடி நல்லா நல்லா வரும், நல்லா கருக்கருன்னு நல்லா வரும், நல்லா பூவெல்லாம் பூக்கும். ஆனால் வந்து காய் காய்ச்சதே இல்லைங்க. அது மாதிரி தான் இந்த இந்த செடியும் இருக்கும் பிறகு காய்க்காதுன்னு நினச்சிருந்தேன். இல்லை நான் வந்து தண்ணி ஊற்றின புண்ணியத்துக்கான்னு தெரில, இதை வந்து டெய்லி வந்து இந்த செடியை வந்து காலைல வந்து எந்திரிச்சோன்னே வந்து நான் அந்த செடியை தான் நான் பார்ப்பேன். அதுக்காக தான் தெரியலங்க, ஒரு எனக்காக ஒரு ஏழு காய் வந்து காய்ச்சது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஆண் பூ இருக்குது. இது இந்த மாதிரி நெட்டு காம்பில் நிறைய முட்டுகளோடு வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஆண் பூ. பிஞ்சோடு வர்ற ஒரே ஒரு பூ தான் பெண் பூன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கும். இது எல்லாமே ஆண் பூ தான். பார்க்குறதுக்கு வந்து நம்ம முல்லைப்பூ மாதிரியே இருக்கும். வாசனையும் அப்படி தாங்க இருக்கும். இந்த பூக்கள் எல்லாமே வந்து சாயந்தரம் தான் மலருது. நம்ம முல்லைப்பூலாம் எப்படி சாயந்தரம் தானே மலருது, அதே மாதிரி தான் இதுக்கும் பார்த்திங்கன்னா சாயந்தரம் தான் மலருது. சாயந்தரம் பார்த்திங்கன்னா அது மலரும் போது நல்ல ஒரு நம்ம ஜாதி மல்லி இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு சந்தன முல்லை இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி ஒரு வாசம் வருது இதில். சாயந்தரம் நல்லா வந்து இது மலரும் போது பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து நின்னோம்னா நல்ல ஒரு வாசமாக இருக்கும். இதுதான் பிஞ்சு. இந்த மாதிரி ஒரு பூவோடு வர்றது தான் வந்து பெண் பூ அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ஒரு பிஞ்சோடு வரும். ஒவ்வொரு கணுக்குமே காய் இந்த மாதிரி பிஞ்சு பெ ஒரு பெண் பூ ஒரு ஆண் பூ. ஆனால் ஒவ்வொரு கணுலையும் வந்து ஒரு ஒரு பெண் பூ மட்டும் ஒரு பிஞ்சோடு வருது. ஒன்று அல்லது ரெண்டு வரை கூட இருந்தது, சிலதில் ரெண்டு கூட இருந்தது. அந்த ஆண் பூ பார்த்திங்கன்னா கொ கொத்தாக வருது. அதில் வந்து டெய்லி சாயந்தரம் ஒவ்வொரு பூவாக அதில் வந்து மலருது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பிஞ்சு, பிஞ்சோடு பார்த்திங்கன்னா அந்த மொட்டு மொட்டு வருது பார்த்திங்களா, அதுதான் வந்து பெண் பூ. அது வந்து அந்த பிஞ்சோடு வந்து மலருது. நல்லா வர்ற வர நல்ல பிஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருகருன்னு டக்கு டக்குன்னு வந்து பெருத்துட்டே வந்துடும். ஆனால் வந்து கொஞ்ச நாள் பிஞ்சு அப்படியே நின்றுச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் அப்படியே வந்து வெம்பி அப்படியே காஞ்சி போயிடுது. ஸோ இந்த செடி எங்கே காய்க்க போகுது, ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. சரி இருக்கட்டும் அப்படின்னு நான் விட்டுட்டேன். ஆக்சுவலி இது வந்து நான் விதை எதுவுமே போடலை. இந்த செடியில் ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து மண் போடுறது ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மண் போடுறதுக்கு முன்னாடி நான் வந்து கொஞ்சம் வெஜிடபிள் வேஸ்டேஜ் எல்லாம் வந்து நம்ம காயெல்லாம் கட் பண்ணோம்ல, அதோட தோல் விதைகள் எல்லாத்தையும் உள்ளே வந்து போட்டுட்டு அது மேலே மண் வாங்கியாந்து போட்டு தான் நான் வந்து நான் செடி வச்சுருந்தேன்.
இடையில பார்த்திங்கன்னா ரீசெண்டாக கிளறி விட்டேன். மண்ணெல்லாம் கொஞ்சம் நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் உரமெல்லாம் போட்டு விட்டேன். அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு செடி வந்தது. நாலுல வந்து இந்த ஒரு செடி மட்டும் நல்லா கருகருன்னு வந்தது. அது வந்த செடி என்ன செடினே தெரியல. ஏன்னா நம்ம விதையும் போடல, இது என்ன செடி வருது அப்படின்னு எனக்கு தெரியல. சரி, ஒன்று மட்டும் விட்டுட்டேன். நல்லா வள வந்த வந்த செடியை மட்டும் விட்டுட்டேன். மற்ற ரெண்டும் சரியாக, மற்ற மூணும் சரியாக வரலை, அதை விட்டுட்டேன். இது பார்த்திங்கன்னா வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி, சிகப்பும் பச்சையும் இருக்குது. என்ன செடினே தெரியாமல் தான் வளர்த்த செடி தான் இது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சரியாக பிஞ்சு பார்த்திங்கன்னா சரியாக வராது. இது ஆண் பூ வரும்போதே பார்த்திங்கன்னா ஒரு ஆண் பூக்களும் வருது, பெண் பூக்களும் வருது. இது பார்த்திங்கன்னா சரியாக வரலன்னா அப்படியே கொஞ்ச நாள் அப்படியே வெம்பி போயிடுது. ஆனால் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட எனக்கு ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் தான் அது காய் பிடிக்க ஆரம்பிச்சது. அது வரைக்கும் காய் சரியாகவே வரல. பட் வந்து செடி இருக்கட்டுமேன்னு தான் நானும் விட்டுட்டேன். நான் வந்து டெய்லி அந்த செடியை பார்த்துக்கிட்டே இருக்க இருந்தனாலையோ என்னன்னு தெரியல, இல்லை வந்து டெய்லி வந்து இதுக்கு தண்ணி ஊற்றிட்டே இருந்து வளரட்டும்னுட்டு விட்டுட்டேன். ஆனால் வந்து புடலங்காலாம் வந்து நம்ம வீட்டில் பந்தல் போட்டு வள வளர்க்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து இது வரைக்கும் நான் நினச்சி கூட பார்த்தது இல்லைங்க. புடலங்காலாம் தோட்டத்தில் பந்தல் போட்டு அந்த மாதிரி தான் வளர்ந்தது. நான் எங்கள் வீ சின்ன பிள்ளைல நாங்கள் வந்து வீட்டில் வச்சுருக்கோம். பாவக்காய் செடி அந்த மாதிரி எல்லாம் வச்சு வளர்த்துருக்கோம். பூசணி, பரங்கி, பீர்க்கங்காய் கூட வ வள வளர்ந்து பார்த்துருக்கேன். பட் நான் புடலங்காய் வந்து வச்சதில்லை, வீட்டில் வச்சு வச்சது கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம் வந்து புடலங்காய் பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டது. இதிலும் புடலங்காய் வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை துளியாக ஒரு சின்ன புடலங்காய் வந்து ஃபஸ்ட்டு வந்தது. அந்த புடலங்காய் தான் இது. இந்த மாதிரி வளைஞ்சு சின்னதாக இருந்தது. ஸோ இதில் வந்து புடலங்காயெல்லாம் சின்னதாக தான் காய்க்கும்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறமா அஞ்சு புடலங்காய் ஒரே டைமில் இந்த மாதிரி நல்லா நீளமாகவே ஒரு கை லென்த்துக்கு வந்தது. இந்த இந்த புடலங்காயும் மார்க்கெட்டில் கிடைக்கிது. இது மலேசியாலேருந்து வரும்னு நினைக்கிறேன் இந்த புடலங்காய். அதை வாங்கி தான் நான் வந்து இதை விதை போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்டது. இப்போ இந்த அஞ்சு புடலங்காயோட அறுவடை தான் பார்த்துட்ருக்கோம். அந்த ப நான் பறித்த அஞ்சு புடலங்காய் இதுதான். எய்த்த வீட்டுக்கு ஒன்று, மேல் வீட்டுக்கு ஒன்று கொடுத்துட்டு நான் வந்து ஒரு மூணு சமைச்சிட்டேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிஞ்சு வந்தது, நல்லா ஹெல்த்தியாக நல்லா வந்தது. ஸோ அது வந்து விதைக்காக இருக்கட்டும் அப்படின்னு நான் வந்து விட்டுட்டேன். அந்த பிஞ்சு இதுதான்.
நல்லா கரு கருன்னு வந்ததுங்க. சரி இது வந்து இருக்கட்டும் அப்படின்ட்டு பறிக்கல, விதைக்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். எனக்கு இது இந்த செடி வ- வளர்த்ததுக்கப்புறம் வந்து இப்போ எனக்கு வந்து புடலங்காய் வந்து பண்ணலாம், நல்லா வந்து புடலங்காய் செடி வளர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. அதனால் இதை வந்து விதைக்காக நான் விட்டுட்டேன், பறிக்கல, விதைக்காக விட்டுட்டேன். ஊரில் கொண்டே அம்மா எல்லாருக்கும் நம்ம வீட்டுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விதைக்காக கொஞ்சம் விதைகள்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த புடலங்காய் வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோஸ்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Koorai Veedu Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.